நபி அவர்கள் தொழுகையில் சுட்டி காட்டி கொண்டிருப்பார்கள், அசைக்க மாட்டார்கள், அசைத்து கொண்டே இருக்க மாட்டார்கள் என்ற ஹதீஸ் அபுதாவூத், நசாயி போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தெளிவாகிவிட்டது. தொழுகையில் அத்தஹியாத்தில் விரலை இஷாரா சுட்டி காட்டி கொண்டுதான் இருக்க வேண்டும், அசைத்து கொண்டிருக்க கூடாது. அப்படியானால் அசைத்து கொண்டிருக்கிறார்களே, அதற்கு எந்த அடிப்படையில் எந்த அடிப்படையில் அசைக்கிறார்கள்? அதற்கு என்ன ஹதீஸ் இருக்கிறது? அவர்கள் ஒரு ஹதீஸை ஆதாரமாக தருகிறார்கள். வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அந்த ஹதீஸை தவிர்த்து வேறு எந்த ஹதீஸையும் அவர்களால் ஆதாரமாக தர முடியாது. அந்த வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸில் வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை தொழுகையை கண்காணிப்பதற்காகவே ஹதர்மௌத் என்கிற ஒரு ஊரிலிருந்து வருகை தருகிறார்கள். நபி அவர்களை பார்த்து தொழுகையை பார்த்து விட்டவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஃபர் ஐத்துஹு, நான் அவர்களை பார்த்தேன், யுஹர்ரிகுஹா, அசைத்து கொண்டிருந்தார்கள், எதுஓ பிஹா, யாரையோ அழைப்பது போல அசைத்து கொண்டிருந்தார்கள். இந்த அர்த்தம் நான் சொல்லக்கூடியதல்ல. இந்த வாதத்தில் தங்களுடைய ஆதாரத்திற்காக இந்த ஹதீஸை தரக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய அர்த்தம் இது பிழையானது. எதுஊ பிஹா, யாரையோ அழைத்தது போல என்கிற அர்த்தம் அதில் இல்லை. எதுஊ பிஹா என்றால் துஆ செய்தார்கள். விரலை அசைச்சிட்டு விரலை நீ இஷாரா செஞ்சுட்டு துஆ ஓதுறோமா இல்லையா, செலவாத்து ஓதுறோம், அதுக்கு பின்னாடி துஆ ஓதுகிறோமா இல்லையா, அது அத்தனையும் துஆ தான். அந்த விஷயம்தான் இங்கே எதுஊ பிஹா துஆ செய்வார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கு தவறான அர்த்தம், தங்களுக்கு தோதுவாக வளைத்துக் கொள்வதற்காக யாரையோ அழைப்பது போல எங்கே அந்த இபாரத் இருக்குது? ஹதீஸில் அந்த வார்த்தையை தரக்கூடிய அர்த்தத்தை தரக்கூடிய இபாரத் வாசகம் எங்கே இருக்கிறது? யாரையும் அழைப்பது போல என்கிற வாசகம் இடம்பெறவில்லை. அரபியை அறிந்தவர்களுக்கு இது தெரிய வரும். ஆக தங்களுக்கு தோதுவாக வளைத்துக் கொள்ளுகிறார்கள்.